Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கோவையில் ராயப்பாஸ் செட்டிநாடு ரெஸ்டாரன்ட் புதிய கிளை திறப்பு. உணவு பிரியர்களுக்கு சுவை, தரம் மற்றும் பாரம்பரியம் இணைந்த ஒரு சிறந்த உணவகம். கோவை அவிநாசி சாலை கோல்ட்வின்ஸ் பகுதியில் ராயப்பாஸ் செட்டிநாடு ஹோட்டல் புதிய கிளை துவங்கப்பட்டுள்ளது. 1996ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த ராயப்பாஸ் ஹோட்டல் தனது சிறந்த சைவ மற்றும் அசைவ உணவு தரமும் சேவையும் காரணமாக கோவை வாசிகளின் நம்பிக்கையை பெற்றுள்ளது. தற்போது இந்த கிளையில் புதிய வடிவமைப்பில் வசதியான சூழலில் குடும்பத்துடன் உணவருந்த ஏற்ற வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட வேலூர் நருவி மருத்துவமனையின் தலைவர் ஜி.வி. சம்பத் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இது குறித்து ஹோட்டல் உரிமையாளர் யோகமூர்த்தி என்ற பாபு மற்றும் கண்காணிப்பாளர் சஞ்சீ ஆகியோர் கூறுகையில்,
வணக்கம், என் பேர் சஞ்சீவ் ராயப்பா. இங்கே நம்ம கோல்டு வின்ஸில் வந்து நம்ம புது ஒரு பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ராயப்பாஸ் வந்து 1996லேருந்து நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். கோவையில் இந்த கடைக்கு நான் செகண்ட் ஜென்ரேஷனாக வந்திருக்கேன். இந்த கடைக்கு வந்து கோவையில் இருக்கிற எல்லாருக்குமே பிடிச்ச உணவு பிரியாணி, பரோட்டா, நம்ம ஸ்பெஷல் ராயப்பா ஸ்பெஷலான மோனிகா சிக்கன், இது எல்லாமே இருக்கு. கோவை மக்கள் எல்லாருமே.